அனகொண்டாலும் இந்த பயனுமே இல்ல உண்மையான அன்பும் காதல் இருந்தா தான் உண்மையா ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும் அது மனைவி வைக்கிறதெல்லாம் ஒரு கெத்தோ அது ஒரு நல்ல விஷயமே இல்ல அதுதான் உண்மையே தான் அந்த படமே அந்த ஆண் குறி அதை வந்து ஒரு சிம்பாலிக்கா நாங்க கிண்டல் தான் கதையே இல்ல இல்லங்க எந்த ஒரு நல்ல படத்தையும் பாட்டு எல்லாம் பண்ணா நல்லா இல்லாம போயிரும் வேணா நீங்க அண்ணன் வெங்கட் பிரபுவே கேட்டாரு கேட்டாரு அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது அவ்வளவுதான் இல்ல மத்தவங்க ஐ மீன் எங்கள் குரூப்பில் சில பேர் வெளில வெளில எங்கே போய் பா பார்க்குறதா எல்லாம் கண் பார்வை தான் நம்மளுக்கு அந்த பழக்கம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை காலத்தில் வந்து நாங்கள் இந்த படத்தை ஒரு குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி ஒரு அடல்ட் கண்டனாலும் அது எந்த இடத்துலையும் முகம் சுழிக்காத மாதிரி ஒரு குடும்பத்தோட ஒரு ரெண்டு மணி நேரம் சந்தோஷமாக இருந்து போகிற மாதிரி எடுத்து எடுத்திருக்கோம் தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நீங்கள் வெளியே வரையில ஒரு கிரியேட்டராக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை ரசி இருக்கிறதுனால நான் உட்காந்து பார்த்தேன் அதான் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தேங்க்ஸ் எனக்கு ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு உதவியாக இருந்து கேட்க கார்த்திகேயன் கார்த்தி சுப்ராஜ் இந்த ப்ரொடக்ஷன் டீம் ப்ளஸ் வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் அண்ட் ஆல்சோ த காஸ்ட் அண்ட் ப்ரூவ் ரொம்ப ஒரு நல்ல காஸ்ட் எனக்கு கிடைச்சது ப்ரூவும் கிடைச்சது அதனால் இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஃபேமிலியை பார்க்குற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் எப்படி அதை சரி பண்ணாங்க அந்த மாதிரி தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்துருக்கோம் ஒரு சின்ன கதை அந்த குடும்பத்தில் நிகழ்வும் ஒரு ப்ராப்ளம் அதில் எல்லாருமே தங்களுடைய முழு பங்களிப்பை செஞ்சுருக்காங்க தீபாக் ஆகட்டும் முனிஷ்காந்த் அண்ணா கிங்ஸ்லி கருணா சுவாமிநாதன் எல்லாருமே அவங்களோட கஜா அங்கு கஜேந்திரன்கு எல்லாமே அவங்களோட பங்களிப்பை எந்தெந்த கேரக்டருமே யாருமே சும்மா கொண்டு வரல எல்லாம் அந்தந்த தேவை இருந்ததுனால கரெக்டாக அந்த ஸ்கிரிப்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஒரு படத்தை தந்திருக்கோம் நீங்கள் பார்த்துட்டு நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் இல்லாட்டி கிரிட்டிசைஸ் பண்ணு ஏன்னா ஒரு ஹெல்த்து கிரிட்டிசிஸும் நம்மளுக்குலாம் தேவை நல்லா இருந்தால் பாராட்டுங்க இப்போ நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு ஓட்டி டைட்டில் நானும் என்னோட ரைட்டர் பாலாஜி வந்து டிஸ்கஸ் பண்ணல அவரோட ஐடியா தான் பெருசு அப்படின்ட்டு அந்த நான் ஒரு பண்ணியிருந்தேன் இதே இதே பவர் ஃபோர்ஸஸ் தான் அதாவது என்னன்னா ஒரு பவர் சிம்பல் ஒரு கல சிம்பிளுங்கிறது ஒரு ஆண்மைங்கிறது அதை குறியீடாக காட்டுவோம் அப்படி இல்லை ஆண்மைங்கிறது அது இல்லை அது ஒரு மோக்கரி தான் அது ஒரு அது ஒரு கேலி சித்திரமாக காட்டுறதுக்காக தான் அதை பண்ணேன் அதாவது நாங்கள் ஆம்பளை அப்படிங்கிற இதை ஒரு பொருளாக பெருசாக பார்க்குறோம் அது பெருசு திருசுங்கிறது ஒரு மேட்ரு இல்லைங்கிறது தான் மேட்ரே பார்க்கல சுனிலும் அவங்க அண்ணனும் அண்ணன் தம்பி அப்புறம் அப்பா மருமகன் அப்ப பையன் எல்லாம் குடும்பத்துல எல்லாம் சேர்ந்து எப்படி இந்த கதை உண்மையில சொல்ல போனா அங்கிள் உள்ளுக்கு வந்தது அவங்களோட இன்ஃபுளுன்ஸோ அதெல்லாம் இல்லை அவருக்கு எங்களுக்கு தேவைப்பட்டது ஏன்னா ஆக்சுவலாக என்னோட ஏடி ஒருத்தர் சொன்னார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காரு அவர் போடும் இந்த கேரக்டருக்கு இருக்கு அப்படின்னு நான் யார் அப்படி இருந்தேன் இவர் காட்டர் அவர்கிட்ட கேட்டேன் ஏடி உங்களுக்கு உண்மையில அவர் யாரும் தெரியாதா இல்லை தெரியாது சார் நல்லா நடிப்பார் அப்படின்னாரு ஐயோ அவர்தான் தான் ப்ரொடியூசரோட அப்பா அப்படிதான் உள்ளுக்கு வந்தார் அதே மாதிரி ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி எனக்கு தேவைப்பட்டிருந்தாங்க அப்போ உடனே கார்த்தி சுப்ராஜ் சொன்னார் வைபவ் சுனில் போடுவோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா எனக்கு தமிழில் வந்து காமெடியில் வந்து ஒரு கரெக்டான மீட்டரில் ஒரு கதாநாயகனா அந்த மீட்டரில் நான் காமெடி பண்ணுறேன்னு சொல்லாமல் அது அளவுக்குள்ளோட பண்ணுறதுல வைபவ் ரொம்ப அழகாக பண்ணுவார் அவரோட நடிப்பு பிடிக்கிறதுனால வைபோவும் அண்ணா எனக்கு சுனில் அண்ணா ரொம்ப பிடிக்கும் அவரோட டாக்டர் ஆகட்டும் அவரோட படங்களாக ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன் அவரோட முதல் படம் செய்திருக்காது அவர் ரொம்ப அவரோட நடிப்பை ரசிச்சுருக்கேன் ஸோ அந்த ரெண்டு பேரும் எனக்கு வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே பண்ணுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஏன்னா அதுதான் நாங்கள் வந்து எங்கள் ப்ரொடியூசரும் சரி ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னதே அப்படிதான் எந்த இடத்துலையுமே நம்ம மக்கள் முகம் சொல்லிக்க கூடாது அப்படின்னு அவர் நாங்களும் அதுதான் ரொம்ப ஒர்க் பண்ணுவோம் நானும் வைபோ எங்களோட ரைட்டர் எங்களோட எஸ்டன் டேரக்டர் டீம் எல்லாமே இப்போ என்னோட சார் இது மாதிரி போகுது அப்படின்னா இல்லை வேணாம் அப்படின்னு அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் யாருமே முகம் சொல்லிக்கூடாது பெண்கள் ரசித்து பார்க்கணும் சொன்னா நம்ம மாட்டி இப்ப ஒரு ஷோல பெண்கள் வந்து விழுந்து விழுந்து கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அதுல நாங்க எந்த இடத்தையும் முகம் அந்த கதையை ஒரு தீன் லைன் ஒரு இடத்துக்கு கீழே போயினா ரொம்ப விவசாயம் அறுபதுப்பா இருக்கும் அப்ப எப்படி இது ஹேண்டில் பண்றது அப்படிங்கறத கரெக்டா நாங்க பிளான் பண்ணி பண்ணிருந்தோம் அது சக்சஸா ஆக வந்திருக்கு நான் என் மனைவியோட பாத்தேன் அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவோடையும் பார்த்தாங்க அவங்க அம்மா ரொம்ப ரசிக்கும் பார்த்தாங்க சோ அதுக்கே நீங்க நீங்க சொன்னது கரெக்டா வந்தது இல்ல எந்த சென்சார்ஸும் ரொம்ப நல்லா எங்களை எந்த இடத்துல கட்டும் எதுவும் இல்ல சில விஷயங்களை அவங்க சொன்னாங்க நான் நிவர்த்தி பண்ணிட்டோம் அது உண்மையான ரீசன் தான் சில ப்ளர் பண்ண சொல்லிருந்தாங்க அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல அது உண்மை இல்ல அதுதான் அதாவது அந்த ஆக்சுவலாக அது ஒரு தப்பான தான் அதான் பாருங்க நாங்கள் எப்பயுமே பாருங்க பத்தங்கள் என்ன தமிழ் இப்படியும் சில பேர் இருக்காங்கங்கிறது தான் இப்போ அதுவுமே அது ரெண்டு மனைவி வைக்கிறதெல்லாம் ஒரு கெத்தோ அது ஒரு நல்ல விஷயமும் இல்லை அதுதான் உண்மையே அதை தான் அந்த படமே அந்த ஆண்குறி அதை வந்து ஒரு சிம்பாலிக்காக நாங்கள் கீழல் பண்ணுறது தான் கதையே இது அதான் சொல்றேன் எப்போயுமே நான் சொல்லுவோம் ஒரு ஒரு ஆண்குறி அது பல சிம்பல்னு சொல்லுவாங்க நேரம் பிற பெரிய நாடுகளெல்லாம் டவர்லாம் கட்டி நான் ஒரு பெரிய இதுன்னு காட்டுறது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறது தான்

ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு அவரு ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க இவங்க அது மட்டும் இல்லாம நிகாரிக்கா நல்லா பண்ணியிருந்தாங்க சாந்தினி சில விஷயங்கள்லாம் அந்த ஒரு சீன்ல நீங்க பாப்பீங்க அண்ணன் வந்து இன்னும் அவங்க அண்ணனை அந்த மாதிரி சொல்லிடுவாங்கல்ல டீச்சரை வச்சிருந்தாங்க அதெல்லாம் இவங்க வந்து இன்னது அப்படிங்குவாங்க அந்த ஒரு ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க சினிமால இது போச்சு ஒரு டைம்ல வந்து ஒரு கலவரமே ஆச்சு

அந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி ஒத்துக்கிட்டதே ரொம்ப ஒரு அவருக்கு வந்து நாடகம் கூட்டு பற்ற அந்த மாதிரி இது இருக்கு விக்ரம் சார் நடிச்ச ஒரு படத்துல அவர் விழா நடிச்சிருக்காரு விக்ரம் சாரோட முதல் படத்துல அது ஒரு என்னங்க இல்ல இல்லங்க எந்த ஒரு நல்ல படத்தையும் பாட்டு எல்லாம் பண்ணா நல்லா இல்லாம அதுதான் இந்த கதையே இப்ப பாத்தீங்கன்னா ஏன்னா இந்த கதையில இந்த இடத்துல வருஷமா இருக்காது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த காலத்தை பாக்கியராஜ் சார் பாக்குற படங்கள் பாண்டியராஜ் படங்கள் அந்த மாதிரி ஆமா இவங்க கூட என கேட் அந்த அளவுக்கு இந்த இடத்துல மோசமாவோ ஒரு நீங்க பாத்தீங்கன்னா தனமம்மாவெல்லாம் அம்மாவெல்லாம் இவ்வளவு பவர்ஃபுல்லா ஒரு தமிழக காலத்துல வந்த ஒரு பெண் தனமம்லாம் இவ்வளவு அழகா அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அம்மா கேட்டே வந்தது இல்லை அந்த காலத்துல மனோரமாச்சு பண்ணிருக்காங்க இப்பெல்லாம் அப்படி ஒரு கேரக்டர் ஒரு அம்மாவுக்கு கொடுத்ததே இல்லை ஸோ அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கேரக்டர் தான் அம்மா கூட பண்ணியிருக்காங்க சித்தி அம்மா அந்த மாதிரி அவங்களோட கதை களம் அப்படி இப்படி ஒரு உண்மையிலே ஒரு குடும்பத்தில் நடந்தால் என்ன ஆகும் அதுதான் கதை அதனால எந்த ஒரு பெண்ணுக்கோ அவங்களாம் உடனே கதையை கேட்டு ரெண்டு பேருமே உடனே ரொம்ப சந்தோஷமா கேட்டால் நீங்க சொன்னதான் கரெக்ட் இந்த கேள்வி இவங்கூட தான் கேட்டுக்கணும் அது என்னோட ப்ரொடக்ட் அந்த டீம் அந்த அட்வர்டைசிங் அந்த பண்ற கேம்பெயின் அவங்களோட ஐடியா தான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அது என்னோட கிரெடிட் ஆமா பாலாஜின்னு ஒரு ரைட்டரும் நானும் சேர்ந்து எழுதுனது ரொம்ப நல்லா அவர் வந்து அந்த எனக்கு ரெண்டு பேரும் நல்ல ஒரு வேவ்ல இருந்தது நாங்க ஒன்னு சொன்னா அவர் டக்குன்னு பிடிச்சிருக்கிறதும் நம்ம ரெண்டு பேரும் கிரேசி மோகனோட ஃபேன் அந்த கிரேசி மோகன் சார் இல்லாததுக்கு இது ஒரு அவர் ஒரு இன்னொரு வருவார் ஆப்ஷன் நீங்க சொல்றது ரொம்ப வேலிட்டான்னு போயிடுங்க இந்த ஒரு விஷயமும் நாங்களும் இப்போ இந்த கதையில நாங்க ரொம்ப யோசிச்சது எதுவும் விரசமா பண்ணக்கூடாது அந்த மாதிரி தான் யோசிச்சு தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நாம அரசு பள்ளி எனக்கு உண்மையில அரசு பள்ளி எல்லாம் எப்பயுமே தரமா இருக்கணும்னு நான் விரும்புற ஒருத்தர் தான் இப்போ இந்த பாட நூலும் சரி பாடத்திட்டமும் சரி எந்த ஒரு அரசு பள்ளியும் அந்த திட்டமும் அந்த பாட நூல்களும் கரெக்டா இருக்கணும் அப்பதான் ஸ்டாண்டர்ட் ப்ரைவேட் எல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும் அரசு அப்ப நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டான பாயிண்ட் அடுத்த முறை அந்த மாதிரி வராம பாத்துக்கிறேன் பெரிய டேரக்டர் பயனுக்குள்ள காமெடி சொல்லுவீங்க முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணிங்க நான் உள்ளே வந்து பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு இந்த லைன் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது ஆனால் கார்த்திக் சுப்ராஜ் கேட்டார் ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஓகே செல் கேட்டு அதுக்கப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கதை அப்படின்ட்டு சொன்னேன் ரொம்ப புதுசாக இருக்குடா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைன்னா ரெகுலர் ஸ்கிரிப்ட்ஸ் வந்தால் வந்து இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளே அழகா முகம் சுலிக்காமல் வந்து பண்ணிட்டா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹெட் எஸ் சொன்னது அப்பா தான் அவர் வந்து பயங்கர ஜட்மெண்ட் படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு ஆ அப்போ படம் முடிச்ச உடனே நாங்கள்லாம் போட்டு காட்டினோம் ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி அம்மா எல்லாரும் போட்டு காட்டணும் எதாவது ரொம்ப அவங்க முகம் சொலிக்கிற மாதிரி எதா இருந்துச்சுன்னா கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இப்போ தேட்டரில் காலேருந்து ரெண்டு ஷோ பார்த்துட்டோம் மேக்ஸிமம் லேடிஸ் தான் வந்துட்டு இருக்காங்க அதாவது ஒரு ஒரு ஃபன் பன்ஃபில்ட் காமெடி ஃபிலிம் மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க அந்த அந்த ஏன்றதே விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபேமிலிஸ் லேடிஸ்லாம் வந்து தேட்டரில் பார்த்துட்டு இல்லை சார் அதான் நிறைய பேர் நிறைய பேர் எங்கள் இங்கே

எல்லைக்கு படம் ஷூட்டிங்ல பிஸியாக இருக்கான் அதுதான் எல்லாருக்கும் சாரி சொல்ல சொன்னான் எது இனோவே புதுசு அந்த படத்தையா இன்னைக்கு தெரியல எப்படி தான் இன்னைக்கு அந்த ஆமா இன்னைக்கு தான் ரிலீஸ் இன்னும் தெரியல இன்னும் தெரியல பார்க்கணும் நல்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும் இவரு முதல் தேங்க்ஸ் சொல்லணும் கார்த்திக் சுப்ராஜ் அவர் கிரியேட்டர் அவர் அவர் டிஃப்ரெண்ட் இவர்தான் தைரியமா நம்ம பண்ணலாம் வாங்க நம்ம வந்து தமிழ்ல இந்த மாதிரி ஒரு ஒரு என்னது பெருசா ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாரு